Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது நமக்கு ஞானத்தை கொடுத்து அவர் நம்மை மேன்மைப்படுத்துகிறார். நம்ம இந்த உலகத்தில் யாருக்கெல்லாமோ பயப்படுவோம். வேலை ஸ்தலத்தில் அதிகாரிகளுக்கு பயப்படுவோம், உறவினர்களுக்கு, இல்லை நம்மளை விட கொஞ்சம் உயர்ந்தவர்களுக்கு பயந்து கீழ்ப்படிவோம். தாழ்மையாய் அவர்களுடைய அன்பு கிடைக்க வேணும், அவருடைய தரிசனம் கிடைக்க வேண்டும் என்று நாம் எல்லாம் பிரயாசப்படுவோம். ஆனால் நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு, நம்மை உருவாக்கின தேவனுக்கு நாம் பயப்படவே மாட்டோம், தாழ்மைப்படவும் மாட்டோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். நம்ம கர்த்தருக்கு பயந்து அவர் வழி நடந்தால் அது ஞானத்தை போதிக்கும். கர்த்தர் ஞானத்தை கொடுத்து நம்ம நடக்க வேண்டிய வழிகளை அவர் காட்டுவார். உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவார். நம்ம கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சோமானா அவர் உன்னை உயர்த்துவார். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நீ கர்த்தரிடத்தில் தாழ்மைப்படு, அவர் உனக்கு கிருபையை கொடுப்பார். அவர் உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து உன்னை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஆமேன்.